அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Liora Health Careல பார்க்க போகிறது நம்ம உடம்பில் ஓடக்கூடிய மிக மிக முக்கியமான ஓட்டமான பிராணசக்தியான மயோஃபாஷியா. இந்த மயோஃபாஷியாவை பற்றி நீங்கள் நிறைய ஸ்டடீஸு, நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இதில் டாக்டர் ஆண்டன் மேயர் அவர் நிறைய ஸ்டடி பண்ணியிருக்காரு. அவரை போல் நிறைய சயின்டிஸ்ட் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த மயோஃபாஷியா நம்ம உடம்புல ஸ்கின்னோட எபிடெர்மிஸ், டெர்மிஸ், அது கீழே சப்க்யூட்டினஸ் ஃபேட்டு, அதுக்கு கீழே ஃபாஷியா ஒரு திசு படலம் மாதிரி ஒரு புரோட்டீன், அதாவது புரோட்டீன் கொலாஜின் ஜெல் மாதிரி, நம்ம திசு படலம் நம்ம உடம்பு ஃபுல்லாக எல்லா பக்கமும் இருக்கும், எல்லா செல்ஸ்லையும் இருக்கும். அதாவது டிஷ்யூஸு, சாஃப்ட் டிஷ்யூஸு, நரம்புகள், போன்ஸு, ஜவ்வு, அப்புறம் organs, heart, liver, kidney, stomach, அந்த மாதிரி ஆர்கன்ஸில், ஜவ்வுகளில், போன்ஸில் எல்லா பக்கமுமே இது உடம்பு ஃபுல்லாக வியாபிச்சிருக்கும். இது எப்படி இருக்குன்னா ஒரு திசு படலம் மாதிரி இருக்கும். அந்த திசு படலத்தில் ஏதோ ஒரு சின்ன ஒரு சிதலம் அடைஞ்சிருச்சு, அந்த திசு படலம் ஒரு சரியான ஆக்சிஜன் இல்லாமையோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால சிதலம் அடைஞ்சிருச்சுன்னா அந்த இடங்கள்ல நமக்கு வலி வரும். அதை சுற்றி இருக்க அந்த ஆர்கனுக்கு நமக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த திசு படலம் வந்து நம்ம உடம்பை சுற்றி ரேப்பர் மாதிரி, நம்ம ஆர்கன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரேப்பர் மாதிரி அதை சுற்றி நம்மக்கிட்ட அப்படியே உடம்பு ஃபுல்லாக இருக்குது. இந்த திசு படலம் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு இயற்கையான முறையில் நம்மளை பாதுகாத்து வச்சிருக்கிறது. இது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்ம உடம்புல இருக்கிற ஆர்கன்ஸ் எவ்வளோ முக்கியம்னு நமக்கு தெரியும். ஆனால் அதை விட முக்கியம் இந்த ஃபாஷியா. இந்த ஃபாஷியாவில் தான் நம்ம அக்குபஞ்சர் மெரிடியன்ஸு, நம்ம நாடிகளும் பார்த்திங்கன்னா அதில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து டிசிஎம் முறைப்படி அக்குபஞ்சர் நீடில்ஸு அந்த ஃபாஷியாவில் தான் நம்ம போடுவோம். நம்ம ஃபாஷியாவில் தான் அது டச் ஆகும். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கம்பி எப்படி நல்லா டைட்டாக இருக்கிற ஒரு கம்பி வந்து நம்ம ஒரு பக்கம் தட்டுனா இன்னொரு பக்கம் அதிர்வலை ஆகுது இல்லைங்களா, அது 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 மாதிரி நம்ம அந்த ஃபாஷியாவில் நம்ம நீடில் பண்ணும்போது நம்ம ஸ்பைனல் வழியாக அது போயிட்டு நம்ம பிரெயினுக்கு அது தகவல் சொல்லி அந்த என்ன இடத்துல வந்து அந்த உறுப்பு ஆர்கன் ப்ராப்ளம் இருக்குது, எந்த இடத்துல வலி இருக்குது, அதை தகவல் சொல்லி அதுக்கு உடனடியாக கம்யூனிகேட் பண்ணி அந்த வலியை வந்து நிவர்த்தி பண்ணிடும். வலி இல்லாமையும் ஆர்கன்ஸோட செயல்பாடுகள் சரியாக இயங்கும். இந்த ஃபாஷியாவில் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ அதனால தான் அக்குபஞ்சரில் வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நமக்கு நல்ல ஒரு குணமாகுது. இப்போ இந்த நம்ம அக்குபஞ்சரில் நீடில்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா நீடில்ஸ் இருக்குது. அதாவது Korean needles, copper needle, silver needle, அந்த மாதிரி. அதே மாதிரி ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறது காஸ்மெட்டிக் அக்குபஞ்சர் நம்ம பண்ணுறோம். அதில் பார்த்திங்கன்னா ஃபேஸுக்கு pigmentation, wrinkles, sagging, under eye circle, puffiness, அதே மாதிரி ஹேருக்கான treatment, hair falling, hair dandruff, அதே மாதிரி ஹேரில் தலையில் பார்த்தீங்கன்னா சொட்டை மாதிரி விழுந்துருக்கும் இல்லைங்களா, அதுக்கு அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கான நீடில் வேறு, அதுக்கான நீடில்ஸ் நம்ம தனியாக போடுவோம். என்னென்ன பிரச்சனைகளுக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீடில். இப்போ கொரியன் நீடில்னால் என்ன எதுக்கு போடணும், back point, back shoe point, பின்னாடி உடம்புல பேக் சைடு நம்ம நீடில் போடுறோன்னா அதுக்கு ஒரு தனியான நீடில், அதுக்கான எம்எம் டிஃப்ரென்ஸில் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் என்ன ஆர்கன்ஸ் இருக்குது பாதிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நீடில் செலக்ட் பண்ணி போடும்போதும், நம்ம டிசிஎம் முறைப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போதும், நம்ம கப்பிங் தெரப்பி ஆகட்டும், மாக்சிபியூஷன் ஆகட்டும், இல்லை நம்ம டயட்டு சொல்கிறோம், என்ன மாதிரி டயட்டு கண்டிப்பாக ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. ஸோ அந்த டயட்டு நல்லா இருக்கணும். நம்ம என்ன நீடில் பண்ணாலும் நம்ம டயட்டு ரொம்ப, உணவு தானே நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா. ஸோ அந்த உணவை நம்ம சொல்லும் போதும் நம்ம ட்ரீட்மெண்ட்டில் cupping therapy, moxibustion, acupuncture, tuina, அந்த மாதிரி என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் இந்த ஃபாஷியாவில் டச் பண்ணி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்குது. இப்போ இந்த ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கான நீடில்ஸ் நம்ம தனியாக வச்சுருக்கோம், அதுக்கான கப்பிங்ஸ் தனியாக வச்சுருக்கோம், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு, அது இந்த ஸ்கின் டிஷ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போது உடம்பு வெயிட்டாக இருக்கவங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி, இல்லை தின்னாக இருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி, அப்படி அந்த என்ன ப்ராப்ளத்துக்காக வர்றாங்க, இல்லை என்ன ஆர்கன்ஸ் பாதிச்சிருக்கு, உடம்புல என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா விஷயமும், நீடில்ஸ் மட்டும் இல்லை நம்ம பாயிண்ட்ஸு எல்லாமே கரெக்டாக போடும்போது நிச்சயமாக அதுக்கேற்ற நல்ல ரிசல்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ வெயிட்டு குறைக்கணும், இல்லை வெயிட் அதிகமாகணும், அது எல்லாமும் சரி, இல்லை நம்ம ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, தைராய்டு இருக்குது, அந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம். இப்போ இந்த ஃபாஷியா நல்லா இருந்துச்சுன்னா இந்த ஹார்ட் ப்ராப்ளம் அதெல்லாம் வந்து நம்ம சேஃப்டியாக நம்ம இருந்துக்கலாம். ஸோ அதுக்கு எல்லாமே வந்து இந்த மெரிடியன்ஸில் நம்ம நீடில் கரெக்டான முறையில் அந்த TCM முறைப்படி நம்ம பண்ணும்போது நிச்சயமாக அதுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. அதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் இயற்கையான முறையிலையும் நம்ம டயட்டும் சொல்கிறோம், அது இயற்கையான மருந்துகளும் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். அப்படி சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்திலேயே எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, இனி ஃபர்தராக நம்ம வந்து என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக நம்ம அதை பற்றி பேசலாம். நன்றி.